நம்ம பொண்டாட்டி இப்படித்தேன் தேவயானி மாதிரி வருவான்னு சொல்லி சேலஞ்சு பண்ணிட்டு வேற போனான். ஒரு வருஷம் பாரு நான் வந்து காட்டுறேன்னு. இதை ஒரு ஃபோன் எடுக்க மாட்டா. டெய்லியும் ஏதோ என்னது ரேஸில் சேர்ந்து கிளாஸில் சேர்ந்து படிச்சுக்கிட்டு இருந்தா. டெய்லியும் ஒரு மெசேஜ், நான் தான் டாப் மார்க், நான் தான் டாப் மார்க், நான் தான் டாப் மார்க்குன்னு. நல்லா படித்த புள்ள. அடுத்து பார்த்தா தம்பிக்கு கல்யாணம், வீட்டில் பெரியவங்களுக்கு உடம்பு சரியில்லை, குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பி அதை வேறு பார்த்துக்கணும். இதுலேயே ஏகப்பட்ட கமிட்மெண்ட்டா என்ன ஒன்றும் ரொம்ப கஷ்டப்பட்டாளே. இதில் 3 மாதம் கூட முழுசாக கூட போகவே இல்லை. இவள் எங்கே கோச்சிங் கிளாஸ் சேர்த்தா என்ன? அதை பிள்ளைகளையும் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு போக முடியாது. ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் நமக்கு யூடியூப்பில் இருக்குது. ஸோ யூடியூப்பை செக் பண்ணி பார்ப்போமா, ஏதாவது போட்டுருப்பாங்க. ஏன்னா சும்மா கண்ட இடத்துல போடுறாங்க, இது கண்டிப்பாக ஏதாவது போட்டிருப்பாங்க. பார்ப்போம். நம்மளும் நம்ம பொண்டாட்டி நம்ம தேவையான ஆக்கணும். ஆமாம், இவ ஏதோ படித்தாலே இது ரேஸ் வறண்ட ரேஸ். சரி, நம்ம யூடியூப்பை செக் பண்ணுவோம், என்ன போட்டு பார்ப்போம். வந்துருச்சு. வறண்ட ரேஸ்குள்ளே போனால் என்னது பிளானர் இவ்வளோ பெருசு, சரித்திர தேர்ச்சிகோள், என்னது இது?
என்னடா ஆள் உயரத்துக்கு போஸ்டர் இருக்கேன்னு பாக்குறீங்களா? இதுதான் நம்ம எஸ்டிகேவோட ஸ்டடி பிளானர். எஸ்டிகேனா சரித்திர தேர்ச்சிக்கோள். இந்த பிளானர்ல என்ன இருக்கு அப்படின்னா, டெய்லி நீங்க படிக்கிறதுக்கான டாபிக், அதை படிச்சு முடிச்சிட்டீங்களா அப்படின்னு செக் பண்றதுக்கு பக்கத்துல ஒரு செக் பாக்ஸ், அதை தாண்டி டெஸ்ட் எழுதிருக்கீங்களா, அதுல எவ்வளவு மார்க் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு நோட் பண்றதுக்கு அதுக்கு பக்கத்துலேயே ஒரு காலம். இது எல்லாம் அடங்குனதா 20,000க்கு மேற்பட்ட.
என்னடா எல்லாமே இதுலேயேவா? நம்மளே படிச்சுக்கலாம், நம்மளே பார்த்துக்கலாம், நம்மளே செக் பண்ணிக்கலாம், எவ்வளோ மார்க் எடுத்துக்கணும் எல்லாத்தையும் பார்த்துக்கலாமா? ஒரு சூப்பர் ஆப்ஷனாக இருக்கு. இந்த மாதிரி புக்கை வாங்கி கொடுத்தா எப்படி? எல்லாம் ஒரே இடத்துல கிடைக்கிறா கண்டிப்பாக அவள் நல்லா பண்ணுவாள். ஏன்னா அவள் கொஞ்சம் கொஞ்சமாக தனித்தனி மெட்டீரியலாக எடுத்து படித்தவ இது ஈஸியாக படிச்சிருவாளே. சரி, அப்படி என்னன்னு சொல்லிட்டு இதை போய் பார்த்து நம்மளுக்கு இப்படி ஒரு புக்கை வாங்கி கொடுத்தா ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துடலாம்.
2 days later.
அவளுக்கா புக்கு ஆர்டர் போட்டிருக்கோம், என்ன செய்யணும்னு பார்த்துட்டு வந்து பார்ப்போம். என்னடா இவ உட்காந்து துணி மடிச்சிட்டு இருக்கா? சரி கேட்போம். என்ன ஏஞ்சல், படிக்கிறதா இல்லை போல, முழு மூச்சா படிச்சிருக்கிறந்த குடும்ப குஸ்தியாகவே ஆயிட்டே.
அப்புறம் என்ன பண்ணுறது? உன்னையும் உன் பிள்ளைங்க பாரு, இந்த ஸ்கூலுக்கு அனுப்பணும், நீ வேலைக்கு போகணும், அப்புறம் யார் பார்க்குறதுக்கு இருக்கா? அவங்கள காலையில் எழுப்பி கிளப்பி ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்குள்ள எனக்கு போதும் போதும்னு ஆயிடுது. அதுக்கப்புறம் உங்கள் நீங்கள்லாம் போன பிறகு வீட்டு வேலையை செஞ்சு அப்புறமா அதை ஃபுல்லாக முடிச்சுட்டு திருப்பி அவங்கள கூப்பிடக்குள்ள டைம் ஆயிடுது. அப்புறம் சாயங்காலம் திருப்பி அவங்கள பார்க்கணும்னா இல்லை எங்கிட்டு நான் புக்கை தொடுறது? நான் அப்படி உட்காந்து படித்தேன், நல்லா படித்தேன், அவ்வளோ மார்க்லாம் எடுத்தேன். இப்போ எல்லாம் வேஸ்ட்டாக போச்சு. என்னத்த பண்ணுறது?
மறுபடியும் படிக்க வச்சா படிக்கிறியா?
மறுபடியும் எங்கிட்டு போய் படிக்கிறது? அந்த புக்ஸ்லாம் திருப்பி எடுத்து அதை பார்த்து படிக்கிறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிரும். கிளாஸில் நான் கூட சரி சேர்ந்து சேர்ந்து படித்தோம். இப்போ திருப்பி நான் ஒரு ஒரு புக்காக தேடி நான் எங்கிட்டு போய் படிப்பேன்? நான் கூட ரேஸில் ஒரு புக்கு இப்போ பார்த்தேன். இந்த மாதிரி இப்போ ஏதோ சரித்திர தேர்ச்சிக்கோன்னு சொல்லி ஒரு புக்கு போட்டிருந்தாங்க.
அப்படி என்ன புக்கு?
ஆனால் அது 4000 ரூபாய் கிட்ட போட்டிருந்தாங்க. ஏற்கனவே நம்ம ரேஸில் ஃபீஸ் கட்டி வேஸ்ட் ஆக்கிட்டோமே, இதில் போய் இதை போய் கேட்டோம்னா வீட்டில் இருக்க கூட நம்மளை திட்டி போடுவாங்களே அப்படின்ட்டு நானும் சரின்ட்டு ஆசை எனக்குள்ளே வச்சுக்கிட்டு
ஆமாம், என்னென்னத்துக்கோ செலவு பண்ணுறான். ஒரு 4000 ரூபா இதுக்கு போய் இவ்வளோ தூரம் யோசிக்கிற. அப்படி என்ன புக்கு அது? வாங்கிடலாமா உனக்கு? சொல்லு.
அது வாங்கணும்னு எனக்கும் ஆசை தான். சரி நம்ம இப்போதைக்கு படிக்க முடியுமான்னு வேணா தெரில. சரி திருப்பியும் வாங்கிட்டு திருப்பியும் காசை கட்டி அப்புறம் அதுக்கு யார் உங்ககிட்ட திட்டு வாங்குறது? ஆனால் வாங்கினா நல்லா தான் இருக்கும். சரி பார்ப்போம், வாங்குவோம்.
ஆனால் வாங்கினா படிச்சிடுவா நீ?
அப்புறம் அது படிக்க மாட்டேனா அதில் வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னா ஒரே கிட்டாக கொடுத்துருக்காங்களாம். நம்மளே படிச்சுக்கலாமா, நம்மளே எவ்வளோ படிச்சிருக்கோம்னு அனலைஸ் பண்ணிக்கலாமா, எல்லாமே அதில் இருக்காம். அந்த புக்கை வாங்கி அது எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அந்த வீடியோ ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நான் பார்த்தேன், இந்த மாதிரி போட்டிருக்காத. சரி நமக்கு இப்போதைக்கு சுச்சுவேஷன் சரியில்லையேன்னு விட்டுட்டேன். என்ன பண்ணுறது?
நான் உனக்கு எவ்வளவோ ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கேன் இது வரைக்கும்.
நீயா நீ பண்ணுறப்பலாம் நான் கண்டுபிடிச்சிருவானே. நீ என்னைக்கு தான் சர்ப்ரைஸ்ன்னு எனக்கு பண்ணியிருக்க.
ஆனால் இப்போ உன்னால் கண்டுபிடிக்க முடியாது.
ஏன் அப்படி என்ன பண்ணியிருக்க?
உனக்கு ஒரு சூப்பர் சர்ப்ரைஸ் பண்ணிக்கிறேன்,
என்னது
கண்டுபிடி.
சர்ப்ரைஸுங்கிற ஒன் திங் ஆனாமே.
போய் வாசலில் போய் பாரு.
அப்படி என்ன சர்ப்ரைஸா இருக்க போகுது? என்ன வச்சிருக்க?
ஆ, கடலை மிட்டாய் வச்சிருக்கேன், போயிட்டு சாப்பிட்டு போ.
கடலை மிட்டாய்லாம் எனக்கு பிடிக்காதே.
போய் சாப்பிட்டு போ.
என்ன இருக்கு? ஏய் என்ன ரேஸ்ல அந்த புக்கு வந்துருக்கு. தூக்க கூட முடியல, இவ்வளவு வெயிட்டா இருக்கு.
நீ ஆசைப்பட்டேல?
ஏய் எஸ்டிகே கிட்டே வாங்கிட்ட.
ஆமாம், நீ ஆசைப்பட்ட, உனக்கு அதை கூட வாங்கி தராமையா?
ஏய் நான் இது சொல்ல கூட இல்லையே. நான் இந்த மாதிரி சரி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் செஞ்சேன். அப்பா வெயிட்டா இருக்கு, தூக்க கூட முடியல. இது எப்படி இருக்கு, இதுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு பார்க்கணும்னு அவ்வளோ நாள் ஆசைப்பட்டேன். சரி இதுல இது எனக்கு சொல்ல கூட வார்த்தையே வர மாட்டேங்குது. நான் வந்து இது வாங்கி நம்ம படிக்கணும், பகல் டயத்துல நம்ம சும்மா இருக்கோம், அப்ப கொஞ்சம் கொஞ்சம் படிக்கணும்னு நான் சொல்லி ஆசைப்பட்டேன். இப்பயும் ஓப்பன் பண்ணி இதுல என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தே தீரணும்.
கண்டிப்பாக பார்க்கலாம். பார்த்தியா, நான் உன் சர்ப்ரைஸ் பண்ணதில் இது நல்ல சர்ப்ரைஸாக இருக்கா?
ஆமா இது ஐயோ நான் என்னால சொல்லவே முடியல, அவ்வளோதான் இருக்கு. ஃபர்ஸ்ட் இதை ஓப்பன் பண்ணி பார்த்தே ஆகணும். நான் போய் ஃபர்ஸ்ட் சிஸ்டர் எடுத்துட்டு வந்துடுறேன்.
வேமா ஓடு, கமான். இவ்வளோ வெயிட்டும் தூக்கிட்டு வர பட்ட படம் நமக்கு தெரியும். பைசா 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 அப்படியா போய் எட்டோட்டுமா அப்படியா இப்படியாங்கிற. அவ உனக்கு தானே தெரியும் அந்த சர்ப்ரைஸ் என்னன்னு. எது பண்ணாலும் கண்டுபிடிச்சிருவா. ஒரு சர்ப்ரைஸ் இது வரைக்கும் பிறந்த நாள் கேக் வெட்டலாம் அது இது ஒண்ணுதான் வாழ்க்கையில உருப்படியே நான் கொடுத்த சர்ப்ரைஸ்ன்னு நினைக்கிறேன். அப்ப நம்மளும் தேவயானி மாதிரி டாட்டா காமிச்சிட்டு வருவா, அப்படியே ட்ரெயின்ல போய் கூப்பிடலாம், அப்படி நம்மளும் விஏஓ புருஷன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கண்டிப்பா சொல்றோம். வரட்டும் பார்ப்பேன், நான் எக்ஸ்பெண்ட் ஆகிறேன் பார்ப்போம்.
ஓப்பன் பண்ணி பாத்துறவா?
உள்ள கேக் வச்சிருக்கேன்ப்பா, உனக்கு பெட்டே இல்லை, அதுக்காக கேக்.
இது எப்படி இருக்குன்னு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். இவ்வளோ பெரிய பாக்ஸாக போட்டிருக்காங்க. நாங்கள் அப்போ புக் வாங்குறப்ப இதே மாதிரி தான் பாக்ஸ் கொடுத்தாங்க. இது எடுத்து படிக்க தான் கொஞ்சம் சோம்பேறித்தனம்.
அவசரத்தில் கையை அவசரத்தில் கட் பண்ண கூட முடியலையே.
பொறுமை பொறுமை, சர்ப்ரைஸ் இருக்கத்தான் செய்யும், கொஞ்சம் பொறுமையா இரு.
எங்கிட்டு கூட எங்கிட்டு கட் பண்ணுறாங்க?
ம் நமக்கு வாட்டர் can முடியவே திறக்க தெரியாது. இல்லை அவசரத்தை அண்டாக்குள்ளே கையை விட்டால் கூட போகாதுங்கிற பழமொழி இன்னைக்கு தாண்டா கரெக்டாக இருக்குது. வாங்க, அண்டாக்குள்ளே கையை விட்டுட்டாங்க, என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி ஓப்பன் பண்ணியாச்சு. ரொம்ப நாளாக எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. அவங்க அந்த வீடியோவில் யூடியூப்பில் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி ஒரு பெரிய ஷீட் வந்து காமிச்சிருந்தாங்களா. சரி, அந்த ஷீட்டில் அப்படி என்னதான் இருக்கும் அப்படின்னு அந்த வீடியோ பார்க்கலாம் நினப்பேன். இப்போ பாருங்க எவ்வளோ பெரிய ஷீட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாபிக் வைஸாக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இலக்கணம் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நம்ம ஒன்று ஒன்றுல எவ்வளோ மார்க் எடுப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க போடுற மாதிரி இருக்கும் போல். இப்போ first Tamil first day, second day maths, இப்படி ஒரு ஒரு டேக்கும் நம்ம என்னென்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எத்தனை ஷீட் இருக்குன்னு பாருங்க. இது மாதிரி 3 ஷீட்டு நம்ம கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டாக ஃபுல் மார்க் டெஸ்ட் நம்ம எழுதுகிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நமக்கு எத்தனை நாளைக்கு வரும் அப்படின்னா 170 நாளைக்கு வருதான். இதில் TNPSC Group 2, Group 4 prelim சிலபஸ்லாம் நம்ம கவர் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ் இருக்கான்.
இதெல்லாம் பார்த்தா எனக்கு என்ன தெரியுது தெரியுமா?
என்ன தெரியுது
இந்த சந்திரமுகி படத்துல அந்த சந்திரமுகி திறந்துட்டு பாத்தியா நித்தியானம், பாத்தியா நெக்லஸ், அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு அப்படித்தான்.
உனக்கெல்லாம் அப்படி தோணும். அதெல்லாம் யாருக்கெல்லாம் அந்த ஏக்கம் இருக்குதோ, படிக்கணும் அப்படி பண்ணணும்னு ஏக்கம் இருக்குதோ
ஏ நீ அப்படித்தாம்மா பண்ணுங்க பாத்தியா 170 இங்க பாத்தீங்களா இது போது அந்த நெத்திச்சுடி ஒட்டியானம் அது மாதிரி பண்ணிட்டு இருக்கே. அப்ப அவ்வளோ இது இன்னும் அவ்வளோ சர்ப்ரைஸாவா இருக்க?
அவங்களுக்கு தான் இல்லை, அவங்களுக்குலாம் அந்த வழி தெரியும். அந்த ஏக்கத்தோட இருக்கவங்களுக்கு தான்.
கண்டிப்பா நீ படிக்கிற, நான் எதிர்பார்க்கிறேன். சூரிய வம்சமா நம்மளும் பஸ் வாங்கிடுவோம் பேசாம.
பஸ்ஸெல்லாம் வேணாம். இப்போ பாரு, நான் வந்து இந்த புக்கை வச்சு எப்படி படிக்கிறேன்னு சொல்லி நானும் நீயும் பார்க்க தானே போகிற.
பார்ப்போம்.
பாரு, இரு, அடுத்து என்ன இருக்குன்னு பார்ப்போம். உன்கிட்ட பேசிட்டு இருக்கலாம் நேரம் இல்லை.
ம்
இதில் இந்த மாதிரி வந்து பிளானர் வந்து கொடுத்துருக்காங்களா.
ஆ
இந்த பிளானர் வச்சு டெய்லி வந்து நான் படிச்சிருவேன்.
பார்க்கறதுக்கு பேனர் மாதிரியே இருக்கம்மா.
அதுக்கப்புறம் பார்த்தியா, அங்கே பாரு எப்படி கொடுத்துருக்காங்கன்னு. டே 92 to 96 வரைக்கும் இந்த ஸ்டடி மெட்டீரியலாம். அப்போ தமிழில் நம்ம என்னென்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு புக்காகவே கொடுத்துட்டாங்க.
ம் அப்போ நீ வந்து இனிமேல் 1ஆம் கிளாஸ் புக்கு 2ஆம் கிளாஸ் புக்கெலாம் படிக்க தேவையில்ல.
இது அப்படி இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 85ஆம் நாள் நம்ம என்ன படிக்கணும், அந்த ஒரு புக்கை ஒரு நாள் படிக்கணும், இந்த மாதிரி படிக்கணும்.
வா,
இது வந்து 92ல 96 நாள், இது வந்து 5 நாள் படிக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தான் பாரு, ஒரு ஒரு புக்கும் ஒரு ஒரு நாள் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நான் படிச்சிட்டேன் அப்படின்னாலே ஈஸியாக படிச்சு முடிச்சலாம். புக்குமே பார்வை நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. அந்த வெளில அட்டையெல்லாம் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. உள்ளே எப்பவும் போல் பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் பிரிண்ட் அவுட்டு. ஸோ அது ஒன்றும் நம்ம படிச்சிடலாம். படிக்கணும்னு ஆசை இருந்தால் அது எந்த கலரில் இருந்தா படிச்சு முடிச்ச வேண்டிதான்.
இந்த மாதிரி ஒரு
சரிப்பா, எழுதி முடிக்கிச்சு, அதுக்கப்புறம் டெஸ்ட்டுக்கு பேப்பர் என்ன பண்ணுறது?
இந்தா மார்க் டெஸ்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க பாரு. இது வந்து நம்ம ஃபுல் டெஸ்ட் எழுதிக்கிற மாதிரி ஒரு ஒரு டெஸ்ட்டுக்கும் கொடுத்துருக்காங்க, ஒரு ஒரு நாளுக்கும். இது 170வது நாள், நம்ம கடைசி நாள் நம்ம எழுதி முடிக்க போகிறது. இதெல்லாம் ஒரு புக்கு சூப்பராக இருக்குது.
என்னப்பா அது? என்னப்பா என்னென்னமோ புக்கு எடுத்துக்கு.
ஹேண்ட் புக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க? இதில் வந்து அதாவது டீகோட் பண்ணி காமிச்சிருக்காங்க. 6th புக்லேருந்து எவ்வளோ கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, 7th புக்லேருந்து எவ்வளோ கொஷின்ஸ் காமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி, அப்புறம் டாபிக்ஸ்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றே வந்து சொல்லியிருக்காங்க. குரூப் 2 2Aக்கு எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்புறம் சிலபஸ்லாம் வந்துருக்குது. இது மாதிரி ஒன்று ஒன்று டாப்பிக்காக வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து எத்தனை கேள்வி எதில் எவ்வளோ கேட்பாங்க எப்படி அப்படின்னு சொல்லி எல்லாம் கொடுவாங்க. இதெல்லாம் வந்து நம்ம பொறுமையாக உட்காந்து பார்க்கணும். இதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு டேக்கான மெட்டீரியல்.
அப்போ இதான் வந்து நீ முத நாள் படிக்க போகிற.
இதுதான் வந்து ஃபஸ்ட்டு டேலேருந்து 4வது நாள் வரைக்கும் நம்ம படிக்க போகிறோம். இது படித்து நம்ம இதுக்கு வந்து டெஸ்ட் எழுதுவோம். டெஸ்ட் தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்கல்ல, அந்த பேப்பர் அதெல்லாம் எங்கே இருக்குன்னு தெரியல. நம்ம ஒன்று ஒன்றா வந்து பொறுமையாக எடுத்து பார்ப்போம்.
சரி, இவ்வளோ புத்தகம் ஒன்றுனா படிக்கிறல, ஆனால் நீ மட்டுமே படிச்சுக்கலாம் முடிவு பண்ணிட்ட பார்த்தேல.
அட ஆமால, இது நான் யோசிக்காம விட்டேன். இந்த மாதிரி ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்றா இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிச்சுன்னா, இப்போ என் கூட படித்தவங்களே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேரால் அவங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷன் காரணமாக வந்து கண்டினியூ பண்ணவே முடியல. ஆனால் அவங்களுக்குலாமே வந்து நம்ம படிக்காம முடியாமல் இருக்குமே அப்படின்னு சொல்லி வருத்தம் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஒரு நாளைக்கும் இது இது படிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களே ஃபுல்லாக கொடுத்துட்றாங்க. அப்போ நம்மளும் வாங்கி படிச்சுக்கலாம். நம்ம யூடியூப் சேனலில் போட்டால் என்ன, நிறையா பேருக்கு தெரியறதுக்கு சான்ஸ் இருக்குல்ல. நிறையா பேர் வாங்கி அவங்களும் படித்து சீக்கிரத்துலேயே ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் ஆகிறதுக்கும் நல்ல சான்ஸ் இருக்குது. சரி, கண்டிப்பாக இதை பற்றி ஃபுல்லாக டீட்டெயிலாக நம்ம சேனலில் வீடியோ போஸ்ட் பண்ணியே ஆகணும்.
ஓகேப்பா, கண்டிப்பாக பண்ணு, பார்த்துக்கலாம்.